சென்னையில் மறைந்த இயக்குனர் வி சேகரின் உடலுக்கு திரைப்பிரபலங்கள் பலர் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். விரலுக்கேத்த வீக்கம், காலம் மாறிப்போச்சு உள்ளிட்ட படங்களை இயக்கிய இயக்குனர் வி சேகர் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 73. திருவண்ணாமலை அடுத்த நெய்வானத்தம் கிராமத்தைச் சேர்ந்த வி சேகர் கடந்த 1990ஆம் ஆண்டு வெளியான நீங்களும் ஹீரோதான் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். தொடர்ந்து பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், வரவு எட்டனா செலவு பத்தனா, காலம் மாறி போச்சு உள்ளிட்ட பல்வேறு படங்களை இயக்கினார். நடுத்தர மக்களின் அன்றாட வாழ்வியலை கதைக்களமாக கொண்டே வி சேகரின் பெரும்பாலான படங்கள் அமைந்திருந்தன. இந்நிலையில் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட வி சேகர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள வி சேகரின் உடலுக்கு இயக்குநர்கள் சங்க தலைவர் RV Udhayakumar, பொதுச் செயலாளர் பேரரசு, பெப்சி அமைப்பின் தலைவர் RK Selvamani, இயக்குனர் விக்ரமன் நேரில் அஞ்சலி செலுத்தினர். இதேபோன்று நடிகர் சிவக்குமார், கவுண்டமணி, வையாபுரி, தியாகு, ரமேஷ் கண்ணா, இயக்குனர் வாசு, பாக்கியராஜ் உள்ளிட்டோர் நேரில் சென்று மரியாதை செலுத்தினர்.
ஒரு கட்டத்திலே பெப்சிக்கும் படைப்பாளிகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வந்தபோது இரண்டு பிரிவையும் ஒன்றாக இணைத்த மாமனிதர். இன்று பெப்சி தொழிலாளர்கள் மிகச்சிறந்த நிலையில் உள்ளார்கள். பிரிவு இல்லாமல் ஒரே குடும்பமாக தமிழ் திரைப்படத்துறை இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் வி சேகர்.
திருக்குறள், திருவள்ளுவர் மேலே பயங்கர ஈடுபாடு அவருக்கு. அதனால் அவர் தனிப்பட்ட முறையில் வந்து லாப நஷ்டம் பார்க்காம, பொருளாதார ரீதியாக அதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் ஊர் ஊராக போய் இந்த திருக்குறளுக்கு வந்து அவர் பண்ணது இருக்கு, அது ஒரு மிகப்பெரிய சேவையாக நான்லாம் கூட பொறாமப்படுறேன்.
அண்ட் டேரக்டர்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு டேரக்டர். அவரோட வே ஆஃப் ஸ்டைலிங் வந்து படம் மேக்கிங்கே வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாரும் டயலாக் எல்லாம் எழுதி எடுத்துட்டு வந்து பண்ணுவாங்க. பட் இவர் வந்து நீ அந்த கேரக்டரா வாழ்ந்தா என்ன டயலாக் பேசுவேன்னு கேட்பாரு நம்மகிட்ட. ஸோ அந்த மாதிரி ஒரு டேரக்டர்.
சென்னையில் இருந்து அவரது சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு இன்று அவரது உடல் கொண்டு செல்லப்படுகிறது. நாளை சொந்த ஊரில் இறுதிச் சடங்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.